வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு பீமா சதி இன்சூரன்ஸ். நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் பத்தி நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? சோ இன்னைக்கு பீமா சதி பாலிசி சம்பந்தமா உங்க மனசுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிம்பிளா தெளிவா பதில் சொல்ல போறோம்.
இன்சூரன்ஸ் இந்த பேரை கேட்டாலே பல பேருக்கு ஒரு சின்ன குழப்பம் வரும் இல்லையா? என்னென்னமோ டேர்ம்ஸ் கண்டிஷன்ஸ்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கிறது ரொம்பவே சகஜம்தான்.
ஆனா அதுக்காக நீங்க கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா அந்த குழப்பத்தை எல்லாம் சரி பண்ணி இந்த பீமா சதி பாலிசிய உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரிய வைக்க தான் இந்த முழுமையான விளக்கம். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்மளோட அஜெண்டா இதுதான். முதல்ல பீமா சதி பாலிசினா என்னன்னு ஒரு இன்ட்ரோ. அடுத்து யாருக்கெல்லாம் இது கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்ப்போம். அப்புறமா இதோட முக்கியமான பெனிஃபிட்ஸ், எப்படி அப்ளை பண்றது, கடைசியா பொதுவா எல்லாருக்கும் வர சில சந்தேகங்கள். இது எல்லாத்தையும் தெளிவுபடுத்திடலாம்.
ஓகே, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். பீமா சதி ஓர் அறிமுகம்.
சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பீமா சதி இன்சூரன்ஸ்னா அது அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா பீமா சதிங்கிறது ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி. இதோட ஒரே நோக்கம் என்னன்னா, பாலிசி எடுத்தவருக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அவரோட குடும்பத்துக்கு ஒரு நிதி பாதுகாப்பை கொடுக்கறது தான். எப்படி கொடுப்பாங்க? நீங்க குறிப்பிடுற நாமினிக்கு ஒரு பெரிய மொத்த தொகை, அதாவது லம்சம் பேமெண்ட் கிடைக்கும். இது அவங்க குடும்பத்தோட உடனடி செலவுகளுக்கும் நீண்ட கால தேவைகளுக்கும் ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும்.
ஓகே, பாலிசிய பத்தி புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பாலிசியை எடுக்கிறதுக்கு என்ன தகுதிகள் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, யாருக்கெல்லாம் இந்த பாலிசி எடுக்க முடியும், என்னென்ன தகுதிகள் இருக்கணும்?
இதுக்கு தகுதி பெறுவது ரொம்பவே சுலபம். முதல்ல உங்க வயசு பதினெட்டுல இருந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, நீங்க ஒரு இந்திய குடிமகனா இருக்கணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க எவ்ளோ ரூபாய்க்கு பாலிசி எடுக்கிறீங்க, உங்க வயசு என்ன அப்படிங்கறத பொறுத்து ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ண சொல்ல வாய்ப்பிருக்கு.
தகுதிகள் எல்லாம் இருக்கு. அடுத்து நம்ம மனசுல வர்ற கேள்வி, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும்? சரி, அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம். ரொம்ப பெரிய லிஸ்ட்லாம் இல்ல, ரொம்ப சிம்பிள் தான். உங்க ஐடென்டிட்டிக்கு ஆதார் கார்டு இல்லனா பாஸ்போர்ட், அட்ரஸ்க்கு கரண்ட் பில் இல்லனா பேங்க் ஸ்டேட்மெண்ட் போதும். வயசு கன்ஃபர்ம் பண்ண பர்த் சர்டிபிகேட் மாதிரி ஏதாவது ஒண்ணு, கூடவே உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ். இங்க ஒரு சின்ன டிப் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இதையெல்லாம் முன்னாடியே ஒரு ஃபைல்ல ரெடியா எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் சட்டுன்னு ரொம்ப ஈஸியா முடிஞ்சிரும்.
அடுத்ததா நம்ம ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற பகுதி, எந்த ஒரு பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம கேக்குற கேள்வி, இதனால எனக்கு என்ன பெனிஃபிட்? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
வாங்க, இந்த பாலிசியை எடுக்கிறதுனால கிடைக்கக்கூடிய முக்கியமான நன்மைகள் என்னென்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். பாருங்க, இந்த பாலிசில நாலு முக்கியமான பலன்கள் இருக்கு. முதல்ல டெத் பெனிஃபிட், அதாவது பாலிசிதாரர் இல்லாத சூழல்ல நாமினிக்கு ஒரு மொத்த தொகை கிடைக்கும். ரெண்டாவது மெச்சூரிட்டி பெனிஃபிட், பாலிசி காலம் முடியிற வரைக்கும் பாலிசிதாரர் நல்லபடியா இருந்தா அவருக்கே ஒரு பெரிய தொகை கிடைக்கும். மூணாவது டாக்ஸ் பெனிஃபிட்ஸ், நீங்க கட்டுற பிரீமியத்துக்கு Income Tax Act section eighty சியின் கீழ் வரி விலக்கு வாங்கிக்கலாம். கடைசியா லோன் ஃபெசிலிட்டி, திடீர்னு ஒரு பண தேவை வந்தா உங்க பாலிசிய வச்சே கடன் வாங்கிக்க முடியும். இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இல்லையா? பலன்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்றது, அதோட வழிமுறைகள் என்னன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
அப்ளிகேஷன் ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான நாலு ஸ்டெப்ஸ் தான். முதல்ல அப்ளிகேஷன் ஃபார்மை கவனமா ஃபில் பண்ணணும். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்த டாக்குமெண்ட்ஸை அட்டாச் பண்ணணும். மூணாவதா முதல் பிரீமியத்தை கட்டணும். கடைசியா இது எல்லாத்தையும் ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணிட்டா உங்க வேலை முடிஞ்சுது. அவ்வளவுதான்.
நாம இப்போ கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். இன்சூரன்ஸ்னு சொன்னாலே நமக்கு வர்ற சில பொதுவான சந்தேகங்களையும் அதுக்கான பதில்களையும் இப்ப பார்க்கலாம்.
இது நம்மள பலருக்கும் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. பிரீமியம் தொகைய வருஷத்துக்கு ஒரு தடவை மொத்தமா கட்டணுமா, இல்ல மாச மாசம் பிரிச்சு கட்டலாமா? நிச்சயமா முடியும். உங்களுக்கு எது வசதியோ அதுக்கேத்த மாதிரி மாதாந்திரமா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு பிரீமியம் கட்டிக்கலாம். இந்த ஃபிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, இப்போ ஒருவேளை நாம சரியான நேரத்துல பிரீமியம் கட்ட மறந்துட்டா, இல்லனா முடியாம போயிட்டா என்ன நடக்கும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எல்லாரும் கவனமா கேளுங்க.
இதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்னு, கிரேஸ் பீரியட், அதாவது டியூ டேட் முடிஞ்ச பிறகு ஃபைன் எதுவும் இல்லாம பிரீமியம் கட்ட கம்பெனி உங்களுக்கு கொடுக்கற ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா டைம். இது பொதுவா ஒரு பதினஞ்சுல இருந்து முப்பது நாள் வரைக்கும் இருக்கும். ஆனா அந்த கிரேஸ் பீரியட்லயும் நீங்க கட்டாம விட்டுட்டீங்கன்னா அப்பதான் பாலிசி லேப்ஸ் ஆகிடும். பாலிசி லேப்ஸ் ஆகுறதுன்னா என்ன தெரியுமா? உங்க பாலிசி இன்ஆக்டிவ் ஆயிடும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. அது வரைக்கும் நீங்க கட்டின பணமும் வீணாயிடும். இது ரொம்ப சீரியஸான விஷயம். அதனால நம்ம குடும்பத்தோட பாதுகாப்புக்காக பிரீமியத்தை எப்பவுமே கரெக்ட் டைம்க்கு கட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இவ்ளோ விஷயங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரு கேள்வி கண்டிப்பா எழும். இத்தனை நன்மைகள் இருக்கு, சரிதான், ஆனா என்னோட குடும்பத்தோட நிதி பாதுகாப்புக்கு இந்த பாலிசி சரியான தேர்வா? பாருங்க, இந்த கேள்விக்கான உண்மையான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. ஏன்னா இன்சூரன்ஸ் பாலிசிங்கிறது வெறும் ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அது உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு நீங்க குடுக்கற ஒரு வாக்குறுதி. அதனால உங்களோட வருமானம் என்ன, உங்க குடும்பத்தோட தேவைகள் என்ன, உங்க எதிர்கால இலக்குகள் என்னன்னு நல்லா யோசிச்சு ஒரு தெளிவான முடிவை எடுங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நன்றி.